ஃப்ரீ ஃபயர் விளையாடும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். Welcome to the video. இது உங்க Vb GAMING channel. So இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் சர்வரில் இருக்கிறோம். அட்வான்ஸ் சர்வரில் இருக்கிற ஈவெண்ட்ஸை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அப்டேட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்பர் புக். நமக்கு பார்த்தீங்கன்னா ஹைப்பர் புக் புதுசாக ஒன்று வரப்போகுது. அதில் பார்த்தீங்கன்னா ஏசி எயிட்டிக்கான கன் ஸ்கின் இருக்க போதுங்க. இது பார்த்தீங்கன்னா டாப் பண்டில். நம்ம அவேக்கன் பண்ணிட்டு போக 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 பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் அந்த பண்டில் கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வவுச்சர்ஸ், யூனிவர்சல் ரிங் வவுச்சர்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸாகவே கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள பார்த்தீங்கன்னா ஆறு வவுச்சரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பத்து வவுச்சரு, இருபது வவுச்சரு, அந்த மாதிரி எக்கச்சக்கமாக உள்ள வவுச்சர்ஸ் மட்டுமே கூச்சி வச்சிருக்காங்க. அவ்வளோ வவுச்சர்ஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது பேக் பேக்கு, அந்த ஹைப்பர் புக்கில் இருக்கிற ஒரு பேக் பேக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேட் போர்டு, இந்த சங்கிலியில் அப்படியே பார்த்தீங்கன்னா பத்து எறிகிற மாதிரி செம எஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த க்ளூ வால், இந்த க்ளூ வாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு அப்கமிங்கில் வர இருக்குது. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா பர்சனலாக இந்த க்ளூ வால் பிடிச்சிருக்குது. கேமிங்லையும் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த காஸ்டியூம்லேயே எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் ஸ்டைலு. இந்த ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகும், ரெட் கலர் சேஞ்ச் ஆகும். பாருங்கள், ரெட் கலர் சேஞ்ச் ஆகுது. இதேமாதிரி அந்த பண்டில் ஃபுல்லாகவே ரெட் கலர் சேஞ்ச் ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அக்கா பண்டிலுக்கு வந்துருவோம். இவங்களும் பார்த்தீங்கன்னா சேம் எஃபெக்ட் தான் கொடுத்துருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இன்னும் ஆச்சு ஒயிட் கலராக மாறும். இதை பாருங்க. அதுவும் இல்லாமல் ஷோல்டர்ஸ் பார்த்தீங்கன்னா டிராகன்ஸ் உட்காந்துருக்க மாதிரி, அதுக்கப்புறம் அந்த கத்திக்கான ஸ்கின் என்னமோ கொடுத்து வச்சிருக்காங்க உள்ள. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு யூனிவர்சல் ரிங் வவுச்சரில் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஸ்ட்டுக்கான ஸ்கின்னுங்க. இந்த ஃபிஸ்ட்டுக்கான ஸ்கின் வந்து நமக்கு வரப்போகுது. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த க்ளூவால், இந்த க்ளூவால் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குது. ஸோ கலர்ஸ்லாம் பாருங்கள், செம எஃபெக்டாக க்ளூவா க்ளூ ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. க்ளூவால் உண்மையிலே நல்லா இருக்குது. போடும்போது நல்லா பெருசாக விர்ச்சுவலாக விழும். ஸோ இதில் என்னென்ன இன்னும் கொடுத்துருக்காங்க நம்ம உள்ளே போய் பார்த்தா, அதாவது ப்ரைஸ் பாலில் பார்ப்போம் உள்ளே போயிட்டு. இதில் பாருங்கள், இந்த ஃபிஸ்ட் டோக்கன், இந்த ஃபிஸ்ட் டோக்கன் இருந்தால் தான் நமக்கு அந்த ஃபிஸ்ட்டை எடுக்க முடியும். இதுதான் அந்த ஃபிஸ்ட்டு அப்கமிங்கில் வரப்போகுது. நம்ம இப்போ ஸ்பின் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்பின் கொடுத்துருக்கான். ஒரு ஸ்பின்னை போட்டுருவோம். கிடச்சிச்சா கொடு. அட பாருங்களா, பக்கத்தில் கன் கிரேட் இருக்குது. அதை கொடுத்தாலும் ஒரு யூசேஜ், அதை கூட கொடுக்கல. ஸோ இன்னொரு ஸ்பின் போட்டுருவோம். கொடுத்துரு. சேமாக போன தடவை என்ன கிடைச்சோ அதே அப்படியே சேமாக கொண்டு வந்து இறக்குறானுங்க. ஸோ அதை அப்படியே விட்டுருவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஹேர் ஸ்டைல் உண்மையிலே தரமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஹிந்தி யூடியூபர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் ஸ்டைல் டாப் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் இந்த ஒன் டாப் பிளேயர்ஸ்லாம் சொல்லவே தேவையில்ல. இந்த ஹேர் ஸ்டைலை போட்டுட்டு ஒன் டாப் அடிக்கும்போது தரமாக இருக்கும். ஸோ ஹேர் ஸ்டைல் மட்டும் தான் நல்லாயிருக்கும். இது செகண்ட் இன்குபேட்டர், செகண்ட் இன்குபேட்டரோட அந்த ஹேர் ஸ்டைல் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபீமேல் பண்டில் காட்டுறேன் பாருங்க. இது வந்து ஃபீமேல் பண்டில். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சர்வரில் இப்போ இன்குபேட்டர்லாம் ரிமூவ் பண்ணிட்டானுங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே எல்லாம் ரிங் ஈவெண்ட்டாகவே விட்டுட்டு இருக்கானுங்க. இது பார்த்தீங்கன்னா ஹேர் ஸ்டைலுங்க. ஹேர் ஸ்டைலுக்குனே வந்துட்டு தனியாகவே அவங்க சர்வரில் ஒரு ஈவெண்ட்டாகவே விட்டுருக்கான். எப்படி எப்படிலாம் சம்பாதிக்கிறானுங்க பாருங்க. நம்ம சர்வருக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. காசுக்காக என்ன வேணாலும் பண்ணுவானுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சர்வர்லேருந்து ஒரு விஷயம் அழிஞ்சு போன ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டைமண்ட் ராயல். நம்ம சர்வரில் டைமண்ட் ராயலே அழிஞ்சு போச்சு பாருங்க. இந்த சர்வரில் டைமண்ட் ராயல் இன்னமும் அப்படியே கரண்ட்டாக போயிட்டு இருக்குது. லக் ராயல் இது. இதில் பாருங்க ஃபீமேல் பண்டில் கொடுத்துருக்கானுங்க. நம்ம சர்வரில் இந்த பண்டில் இருக்குதா என்னன்னு தெரியல. ஆனால் அவங்க சர்வரில் வந்து இது இருக்குது. அதுவும் இல்லாமல் இது உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒர்த்தான ஐட்டம்ஸாக இருக்கும். நம்ம சர்வர் மாதிரி மொக்கம் ஐட்டம்லாம் இருக்காது. பாருங்க எல்லாமே ஃபல் எல்லாம் இதுக்கு முன்னாடி வந்த டைமண்ட் ராயல்ஸோட பண்டல்ஸ் அதில் அப்படியே பாதி பாதி ஆட் பண்ணி வச்சிருக்கானுங்க. கிரேட்லையும் பாருங்க, சும்மா கிடையாது. கிரேட்லையும் எல்லாம் வெயிட்டான பண்டல்ஸ் ஆட் பண்ணி வச்சிருக்கானுங்க. எல்லாமே டைமண்ட் கொடுத்து வாங்குற அளவுக்கு ஒர்த்தான பண்டலாக கொடுத்து வச்சிருக்கானுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா போன மாதம் போயே பாஸ் போட்டிருந்தோம். அந்த போயே பாஸில் ஓல்டு எலைட் பாஸ்லாம் ரிட்டன் ஆகும் இல்லையா, அந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இருபது கிரேட் வந்து சேர்த்து வச்சிருக்கோம். இது இல்லாமல் அடுத்தடுத்து நம்ம இருபது இருபதா ஓப்பன் பண்ண போகிறோம் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஈவென்ட் பேஜுக்குள்ளே போயிட்டோம். போயே பாஸ்ங்கிறதுல போகாத ஈவென்ட் பேஜுக்குள்ளே போயிட்டு கிளைம் கொடுக்க போகிறோம். என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். கொடுத்தாச்சு.
அட பாவீங்களா, வெறும் ஸ்கேனரு பவுண்டி டோக்கனு இதே கொடுக்குறானுங்க. இப்போ நெக்ஸ்ட் அப்டேட்லேருந்து எல்லாம் தூக்கிட்டானுங்க. ஸோ அடுத்தது இப்போ வேற ஒரு இது கட்டத்துக்கு வந்தாச்சு. அதாவது ஒன் வீக் கழிச்சு வந்துருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கன் ஸ்கின்லாம் அன்னைக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளியர் கேட்ச் கொடுத்துட்டு இப்போ நம்ம ட்ரை பண்ண போகிறோம். இப்போ நம்மளுக்கு கிடைக்குதா என்னன்னு பார்க்க போகிறோம். இப்பயும் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி கிரேட் வச்சிருக்கோம். இப்போ நம்ம போய் பாஸில் போயிடுவோம். போய் பாஸில் போயிட்டு கிளைம் கொடுத்துருவோம். என்ன கிடைக்குது? அட பாவிங்களா, மறுபடியும் ஸ்கேனர் பவுண்டி டோக்கன் ஆயிரம் கோல்டு கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருக்கானுங்க. ஸோ இதோட நம்ம ஓயில அதுக்கப்புறமும் நம்ம ட்ரை பண்ணலாம் ட்ரை பண்ணோம். அதாவது பார்த்தீங்கன்னா மெயில் பாக்ஸில் வர வச்சு ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மெயில் பாக்ஸில் வந்துருக்குது. இதை நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். இதுலையாவது நமக்கு கிடைக்குதா? ஏமாத்திட்டானுங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. மறக்காம நம்ம சேனலை லைக் அண்ட் ஷேர் சப்போர்ட் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் இப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் நீங்கள் லிங்கை ஷேர் பண்ணுறது மூலிமா நம்மளோட சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து நிறைய பேருக்கு போகும். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. மறக்காம நம்ம சேனலை லைக் அண்ட் ஷேர் சப்போர்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் டைம் சொல்லிட்டேன். So bye bye guys.